ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈஸியான டிஃபன் தாங்க செஞ்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தக்காளி குருமா வச்சுருக்கேன். சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். ஒரு கப்பு சாதம், 2 கப்பு மைதா மாவில் நல்லா சாஃப்டாக செஞ்சுருக்கேன். இது டிஃபனுக்கு குழந்தைங்களாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, நம்மளுமே சாப்பிட்லாம். நீங்கள் இதுக்கு பதில் நீங்கள் கோதுமை மாவில் கூட செஞ்சுக்கலாம். இது கூட தக்காளி குருமா வச்சு சாப்பிடும்போது அட்டகாசமாக இருக்கும். ஒரு மணி நேரம் ஊற வச்சு செய்கிறதாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். இப்போ நல்லா நான் 2 கப்பு மைதா மாவு எடுத்துக்க போகிறேன். இதுக்கு அரை ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டு அது ஓரமாக இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அரை கப்பு சாதம் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கப்பால் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் அரை கப்பு சாதம் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துடும். இப்போ நம்ம உப்பு போட்டு கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவோட சாதத்தை அரைச்சாச்சு. இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்க்க வேண்டாம். நம்ம அரைச்சி சாதம் இருக்கலாம், ஃபஸ்ட்டு அதை கூட நல்லா கலந்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி சாதத்தை எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துட்டு அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்குவோம். நல்லா பிசைஞ்சாச்சு. இது நல்லா ஒரு மணி நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், 1 ஹவரில் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி கட்டையில் நல்லா அடித்து பிசைஞ்சிக்கலாம். நீங்கள் கீழே தரையில் கூட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதே மாதிரி நல்லா சப்பாத்தி கட்டையில் நல்லா அடித்து இழுத்து பிசைஞ்சு இந்த மாதிரி எடுத்து வச்சுப்போம். நீங்கள் மைதாவுக்கு பதிலாக கோதுமை மாவில் கூட இந்த மாதிரி செய்யுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
எவ்வளோ பிரைட்டாக இருக்கு. ம்.
மேலே எண்ணெய் தடவிக்கலாம். மேலே மைதா மாவு போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு மடிப்பு மடிச்சுட்டு இது மேலே எண்ணெய் தடவிக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு நல்லா லேயர் லேயராக வரும். அடுத்தது இந்த பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இப்படி இருக்கோங்க. இதை நம்ம இப்போ சப்பாத்தி கட்டையால் ஒட்டிக்கலாம். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நம்ம திரட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி திரட்டி எடுத்தாச்சு. இப்போ வாங்க தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம்.
எண்ணெய் இல்லாமல்.
பாருங்கள், நல்லா உப்பி வருது பார்த்தீங்களா? ஈஸியாக செஞ்சிடலாம். வீட்டில் ஒரு கப்பு சாதமும் 2 கப்பு மைதா இல்லைன்னா கோதுமை மாவு இருந்தாலே ஈஸியான ஒரு டிஃபன் செஞ்சிடலாங்க.
இது கூட நீங்கள் குருமா, வெஜ்ஜு குருமா, சிக்கன் குருமா எது கூடனாலும் வச்சு சாப்பிட்லாம். அருமையாக வந்திருக்கு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.